ஹாய் ஹலோ வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம நைட் ட்ராவல் பண்ணி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சொந்த ஊரான பண்ருட்டிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காக போயிட்டுருக்கோம். என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, எங்கள் அத்தை புள்ள வீடு கட்டி புது வீடு குடி போகிறாங்க. அதுக்காக முதல் நாள் நைட்டே நம்ம வந்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நைட்டே வந்தாச்சு. எல்லாருமே அழகாக welcome பண்ணியிருந்தாங்க பாருங்கள். இங்கே welcome பண்ணுறாங்களா, அவங்க தான் என்னுடைய அத்தை பிள்ளையும் தங்கச்சியும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போத்திக்கப்பு வந்து உள்பக்கமாகவே மாடி படிக்கட்டு வச்சு கட்டியிருக்காங்க. அதோடைய அளவு பார்த்தீங்கன்னா 12க்கு 10 என்ற ஃபேஸ் விட்டு அதுக்கப்புறம் நிலவாசல் வச்சுருந்தாங்க. வாங்க உள்ளே சுற்றி பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்துட்டு ஒரு ரூமுடைய அளவு பார்த்தீங்கன்னா 13க்கு 12. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சாமி ரூமு, டபுள் டோர் வச்சு ரொம்ப ஃபினிஷிங் டச் சூப்பராக இருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் ஒரு ரூமு, அதுவுமே பார்த்தீங்கன்னா 12க்கு 13, உள்ளவே அட்டாச் பாத்ரூம் வச்சுருந்தாங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன். இந்த கிச்சனுடைய அளவு பார்த்தீங்கன்னா 13க்கு 8 என்ற சைஸில் கட்டியிருந்தாங்க. கிச்சன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இது அதோட பார்த்தீங்கன்னா ஹாலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 18க்கு 13ன்ற மாதிரி நல்லா நீட்டாக விட்டு கட்டியிருந்தாங்க. அதோட மொத்த வீட்டுடைய அளவு பார்த்தீங்கன்னா நீளம் 47, அகலம் வந்து 27 போட்டு கட்டியிருந்தாங்க. வீடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இவங்களுடைய கனவு இல்லத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு லைக் போட்டுடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தட்டு வரிசையும் கொடுத்துட்டு அழகாக ஒரு ஃபேமிலி ஃபோட்டோவும் நம்ம வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலவாசல் பார்த்தீங்கன்னா டபுள் டோர் வச்சு கட்டியிருந்தாங்க. சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா டோருடைய டிசைனுமே ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுங்க எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அப்படியே வந்த சொந்த பந்தங்க கூடலாம் பேசிக்கிட்டு அப்படியே அரட்டை அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 5:30 இருக்குங்க. விடிகிற டைம் தான் வச்சுக்கிங்களா. அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். இந்த ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் தாங்க எல்லாருடைய சொந்த பந்தமும் ஒரே இடத்துலையே கூடுவாங்க. அதுவுமே ஒரு சந்தோஷம் தான், பார்த்து பேசுகிறது, ஜாலியாக விளையாடுறது. இந்த தம்பி பாருங்கள், காலரை எடுத்து விட்டு நல்லா மாசாக வீடியோவுக்கு போஸ் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொந்த பந்தம்லாம் ஒருத்தவங்களாம் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அதோட நம்ம சாப்பிட போயாச்சு. மார்னிங் டிஃபன் நல்லா சூப்பராக இருந்துச்சு. வீடு குடி போனதுக்கப்புறம் மறுநாள் பகலில் எடுத்த வீடியோங்க இது. என்கிட்ட ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள், அந்த வீட்டோடைய அளவெல்லாம் சொல்லுங்கக்கான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களோட முடிஞ்சது ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் போட்டுட்டு அதோட உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அடுத்து அது ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு மறுநாள் எடுத்த வீடியோங்க. கண்டிப்பாக இந்த வீட்டில் வந்துட்டு ஃபுல்லாகவே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள்.
வானம் எட்டி பார்த்தது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம். விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமா தண்ணீரிலே, வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
சித்திரங்களை பாடச் சொல்லலாம், தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம்.
புத்தகங்களில் முத்தெடுக்கலாம், பொன்னாடும் இமயத்துக்கு போட்டி விடலாம்.
பூமிக்கு பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கும் ஆடை தைத்து போடலாமா?
சூரியன் தேரை மண்ணில் ஓட்டலாம் ஓட்டலாம், சொர்க்கத்தின் புகைப்படத்தை காட்டலாமா?
வானம் வாடி வாழ்விலே வருந்தி அழுவதில்லை, வணங்கி விழுவதில்லை.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டிப் பார்க்குது.
சிறகை விரித்து பறப்போ, நம் உறவில் உலகை அளப்போ.
என்னங்க, வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்களா? வீடு பிடிச்சிருக்காங்க. இந்த வீட்டோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 35 லேக்ஸ் ஆகிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு, function video and food video பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக நம்மளுடைய சேனலை லைக் போடுங்க.